வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேலும் சரியறதுக்கு வாய்ப்பாக நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்திலையும் அமெரிக்க பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக உயர்ந்து காணப்படுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நேற்று 1 கிராம் வெள்ளி விலை 92 இருந்தது. 30 பைசா விலை சரிஞ்சு 91 ரூபாய் 70 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 736 இருந்தது. 2 ரூபாய் 40 பைசா விலை சரிஞ்சு 733 ரூபாய் 60 பைசாவாக இருக்குது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருந்ததுன்னா 92,000 இருந்தது, 91,700 இருக்குது. விலையில பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை மேலும் ஏற்றம்னா 2000, சரிவுங்கிறப்போ 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 24 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் நேற்று 7,320 இருந்தது. 22 ரூபாய் விலை சரிஞ்சு 7,265 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,560 இருந்தது. 176 ரூபாய் விலை சரிஞ்சு 58,120 காணப்படுது. இன்னைக்கு மட்டும் நம்மளுக்கு 176 ரூபாய் விலை சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்ங்கிறப்போ 2,150, சரிவுங்கிறப்போ 3,350 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22 தங்கம் 1 கிராம் 6,710 இருந்தது. 20 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 6,660 இருக்கு. 8 கிராம் 53,680 இருந்தது. 160 ரூபாய் சரிஞ்சிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 160 ரூபாய் விலை சரிஞ்சு 53,280 இருக்குது. இது மேலும் சரிவு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,850, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 2,150 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்க சொல்கிறதுக்கான முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டுமே வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியில், அதாவது வரலாற்றுல இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு 89,000 புள்ளிகளை மறுபடியும் தாண்டிருச்சு. அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தையும் எந்த நேரத்திலையும் 41,000 புள்ளிகளை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வட்டி விகிதங்கள் உயர்வு. பெரும்பாலான நாடுகளில் வட்டி விகிதங்கள் உயர்த்தப்படுவதால் வங்கிகளில் பணம் வைத்திருப்பது அதிக லாபமாக இருக்கும். இதனால் தங்கம் போன்ற உலோகங்கள் வாங்குவதற்கான தேவை குறைகிறது. அதே நேரத்தில் பொருளாதார வளர்ச்சி, உலக பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் போது முதலீட்டாளர்கள் ஆபத்தான சொத்துக்கள், அதாவது முதலீடுகளை தேர்ந்தெடுப்பார்கள். இதில் முக்கியமானது பங்குச்சந்தை, பத்திரச்சந்தை. இதனால் தங்கம் போன்ற பாதுகாப்பான முதலீடுகளின் மீதான தேவை குறைகிறது. எப்பொழுதெல்லாம் தங்கம் மற்றும் வெள்ளியின் மீதான தேவை குறைகிறதோ, தேவை குறையும் போது அதன் விலையும் நமக்கு குறையும். அதே போல் தேவை அதிகரிப்பதால் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு, பங்குச்சந்தை, பத்திரச்சந்தை அனைத்துமே அதிரடியான ஏற்றங்களை காண்கிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது கொடுக்கிறது நமக்கு.